துணைவேந்தருக்கும்.
இந்த நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினர் கலை நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த கலை நிகழ்ச்சியில் வரவேற்புரை வழங்க வரும் எங்களது தமிழ்துறை.
அன்பான வணக்கம். எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆவான். இது ஒரு அருமையான பள்ளி, கிராமிய பள்ளி. அம்மையநாயக்கனூர் கிராமம் வரலாற்று பெருமை மிக்க ஒரு கிராமம். அம்மையநாயக்கனூர் ஜமீன் பாளையப்பட்டு வம்சாவளிகளில் என்ற அந்த நூலில் மிக விரிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய கதரி நரசிங்க பெருமாள் கோயில் மிக வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு கோயில். ஹரியும் சிவனும் ஒன்று என்று சொல்லக்கூடிய வகையில் சைவ வைணவ இணக்கத்தை காட்டக்கூடிய ஒரு அருமையான கோயில். அப்படியான ஒரு மிகப்பெரிய இந்த கிராமத்திலே இங்கு கூடியிருக்கக்கூடிய குழந்தைகள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், ஊர் பொதுமக்கள் அனைவரையும் நான் முதலில் எங்களுடைய பல்கலைக்கழகத்தின் சார்பில் வருக வருக என்று வரவேற்கிறேன். உங்க வரலாறு சொன்னேன், எங்க பல்கலைக்கழகம் அதனுடைய வரலாறு உங்களுக்கு தெரிய வேண்டும். காந்தி கிராமம் கிராமிய நிகர்நிலை பல்கலைக்கழகம் பலருக்கு தெரிஞ்சிருக்கும், பலர் இங்க படிச்சிருப்பாங்க. இங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அல்லது இந்த ஊர் பொதுமக்கள் பலர் எங்களுடைய பல்கலைக்கழகத்தில் நிச்சயமா படிச்சிருப்பீங்க. இங்க இருந்து ஒரு பதினோரு கிலோமீட்டர்ல நாங்க இருக்கிறோம். பட்ட ஒரு நிறுவனம் தான் எங்களுடைய காந்தி கிராம கிராமிய பல்கலைக்கழகம். அந்த நிறுவனம் அந்த இடத்திற்கு பெயர் வந்தது அவருடைய தரிசனத்துக்காக. கடவுளை தரிசிப்பதை போல் காந்தியை தரிசித்தார்கள். கடவுளுடைய அடியை தொழுவதை விட அவருடைய அடியை தொழுதால் புண்ணியம் என்று கருதிய காலம். எனவே மகாத்மா காந்தியடிகள் இறங்கி எங்களுடைய பல்கலைக்கழகத்தின் அருகில் மக்களை எல்லாம் ஆசீர்வதித்தார்கள். அதனால் அந்த இடத்திற்கு காந்தி கிராமம் என்று அவர் இந்தியாவிற்கு இலக்கியத்திற்கான முதல் நோபல் பரிசு தாகூரினுடைய மாணவர் ரவீந்திரநாத் தாகூரால் தேசிய உத்தமர், தேசிய உத்தமா என்று வங்காளத்தில் பாரப்பட்ட பாராட்டப்பட்ட ஒரு மாபெரும் மனிதர் தான் ஜி ராமச்சந்திரன். அவர் காந்தியடிகளுடைய சீடர். பின்னாளில் காதி போர்டு சேர்மனாக இருந்தவர். அவரும் உங்களுக்கு தெரியும், மதுரையினுடைய மிகப்பெரிய நிறுவனம் டிவிஎஸ். அந்த நிறுவனம் பெரும் கோடீஸ்வரர்கள். அந்த நிறுவனத்தில் உடைய உரிமையாளருடைய மேம்பாட்டிற்காக எங்களுடைய பல்கலைக்கழகம். எனவே கிராம முன்னேற்றம் என்பதுதான் எங்களுடைய பல்கலைக்கழகத்தினுடைய லட்சியம். அதை தொடர்ந்து நாங்கள்.
வணக்கம், இது தமிழ் பவர் நியூஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.